தமிழ்நாடு அரசு அதானியிடம் லஞ்சம் பெற்றதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் தமிழ்நாடு மின்சார வாரியம் அதானி குழுமத்திற்கு டெண்டர் ஒன்றை ஒதுக்க உள்ளதாக கூறப்படும் செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அதானி மற்றும் அம்பானியின் வளர்ச்சிக்கு மட்டுமே உதவி வருவதாகவும் நாட்டு மக்களை பற்றி அவருக்கு எந்த கவலையும் இல்லை என்றும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகின்றன. இதனிடையே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அவரது குடும்பத்தினரை அதானி சென்னையில் ரகசியமாக சந்தித்ததாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் இது உறுதி செய்யப்படவில்லை. முன்னதாக உலக முதலீட்டாளர் மாநாட்டில் தமிழ்நாட்டில் அதானி குழுமம் மொத்தம் நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி முதலீடு செய்திருந்தது. இந்த நிலையில் அதானி குழுமத்தின் லஞ்சம் தொடர்பாக அமெரிக்காவிலிருந்து எழுந்த குற்றச்சாட்டுகள் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியது. அமெரிக்காவில் சோலார் பவர் திட்டத்தின் முதலீட்டாளர்களை ஏமாற்றியதாகவும் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாகவும் gautam adani மீது குற்றச்சாட்டுகள் அடுக்கப்பட்டன. ஆனால் இதை அதானி குழுமம் அடியோடு மறுத்தது. இதனிடையே காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தை முடக்கி வருகின்றன. அதானி குழுமம் மீதான குற்றச்சாட்டுகளில் அதிர்ச்சி தரும் விதமாக தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிஷா, சத்தீஸ்கர் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் மின் வாரியங்கள் மத்திய அரசின் சோலார் பவர் கார்பரேஷனுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டதாக அமெரிக்க நீதிமன்றத்தில் கூறப்பட்டுள்ளது. இதற்காக இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் அளவுக்கு அதானி குழுமம் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக நேரடியாக அதானி நிறுவனத்துடன் எந்த வணிக தொடர்பும் இல்லை என்று மின்சாரத்துறை அமைச்சர் senthilbalaji கூறியிருந்தார். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்மார்ட் மீட்டரிங் திட்டத்தின் டெண்டரை அதானி குழும நிறுவனமான அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் லிமிடெட் நிறுவனத்திற்கு T N E B ஒதுக்க உள்ளதாக தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஒப்பந்தம் வழங்குவது குறித்து இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்று அதிகாரிகள் கூறியதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. முன்னதாக ஆர் டி எஸ் எஸ் இன் கீழ் மாநிலம் முழுவதும் மொத்தம் சுமார் மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டர்களை நிறுவ ஒவ்வொரு பேக்கேஜிற்கும் வெவ்வேறு மாவட்டங்களை உள்ளடக்கியதாக நான்கு பேக்கேஜ்களில் இந்த திட்டத்திற்கான டெண்டர்களை ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் T N E B வெளியிட்டது. இத்திட்டத்தின் கீழ் அதிக அனுமதி பெற்ற ஸ்மார்ட் மீட்டர்கள் தமிழ்நாடுதான். ஒவ்வொரு பேக்கேஜிலும் சுமார் எண்பது லட்சம் மீட்டர்கள் பொருத்தப்படும். தொடர்ந்து அதானிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் திரைமறைவில் உறவு இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் சூழலில் தமிழ்நாடு மின்சார வாரியம் அதானி குழுமத்திற்கு டெண்டர் ஒன்றை ஒதுக்கியுள்ளதாக கூறப்படும் செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.